சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன இந்த காணொலியில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்குது. அதில் நேர்மையான முறையில் தலைவர் பதவிக்கு வந்து போட்டியிட விரும்புகிறீங்களா? உங்களுக்கான காணொலி தான் இது. வைய தலைமைக்குள், அது என்ன வைய தலைமைக்குள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தனது பஞ்சாயத்தை வளர்ச்சி பெற்றதாக நேர்மையான முறையில் உள்ளாட்சி தலைவர் பொறுப்புக்கு வேட்பாளர்களாக நம்ம வந்து களங்காண விருப்பப்படுறோமா அப்படின்னா, நம்ம இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். 2 நாள் தலைமை பயிற்சி முகாம் நல்லோர் வட்டத்தின் மூலம் நடத்தப்படும் 2 நாள் தலைமை பயிற்சி முகாம். இதில் நம்ம பங்கு பெறணும் அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா ஒரு கூகுள் படிவம் இருக்குது. அந்த கூகுள் படிவத்தை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம ஃபுல்லப் பண்ணணும். நம்மளுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே வந்து நம்ம தொடர்பு எண்ணு கொடுத்துருக்கோம். அந்த தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மக்கள் சக்தி வலுப்பெற மக்கள் அரசியல் களம் இறங்கும் 1000 தன்னார்வலருக்கான 2 நாள் தலைமை பயிற்சி முகாம். கட்சிகளை முன்னிறுத்தி செயல்படுத்துவது கட்சி அரசியல். மக்கள் நலனை மையமாக கொண்டு மக்களின் பங்களிப்போடு செயல்படுவது மக்கள் அரசியல். அப்படிப்பட்ட நற்சமுதாய சிந்தனையுடன் வழிகாட்டியாக திகழும் காந்தி கிராமத்தின் முன்னாள் பேராசிரியர் பழனித்துரையா அவர்களின் இதனை வழிநடத்தவிருப்பது நேர்மையான அரசியல், மக்கள் அரசியல், மக்களின் நம்பிக்கையோடு ஒரு ஊராட்சி நிர்வாகத்தை வந்து நம்ம எப்படி நடத்துறது, அதுக்கான ஒரு நல் வாய்ப்பு இந்த 2 நாள் பயிற்சி முகாமில் இருக்குது. 1000 நபர்களுக்கு நம்ம ஒரே நேரத்தில் வந்து பயிற்சி முகாம்னா இல்லை, ஒவ்வொரு குழுவையும் பார்த்தீங்கன்னா 100 100 நபர்களாக வந்து பிரிச்சிருக்கோம். 1000 நபர்களை வந்து 10 குழுக்களை பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் பார்த்திங்கன்னா 2 நாள் வேறு வேறு தேதிகளில் வந்து பயிற்சி முகாம் நடத்தப்படும். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னா, நேர்மையான முறையில் உங்கள் ஊராட்சியை வந்து நீங்கள் வழி நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இந்த முகாமில் வந்து கண்டிப்பாக காத்திருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சியில் உள்ள தன்னார்வலர்கள், நேர்மையான அரசியலை வந்து விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளணும். இதை நம்மளுக்கு வழிநடத்துறதுக்கு காந்தி கிராமத்தின் முன்னாள் பேராசிரியர் திரு கா. பழனித்துரை ஐயா அவர்கள் வந்து இந்த 2 நாள் பயிற்சி முகாமில் வந்து ஊராட்சிகளை பற்றி எண்ணற்ற விஷயங்களை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம ஊராட்சிலாம் நம்ம எப்படி வந்து பொறுப்பேற்று நடத்தணும், ஊராட்சி தலைவர் பதவினா என்ன, அதுக்குள்ள பொறுப்புகள், கடமைகள், மக்கள் பங்களிப்போடு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம எப்படி செய்கிறது, அந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை வந்து நீங்கள் இந்த 2 நாள் பயிற்சி முகாமில் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். சொந்தங்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த 2 நாள் பயிற்சி முகாமில் வந்து கலந்துக்கணும். கண்டிப்பாக அனைவரும் இந்த கூகுள் படிவத்தை வந்து ஃபுல்லப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டீம்லேருந்து உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே உள்ள அந்த தொடர்பு என்னன்னு தொடர்பு கொள்ளுங்கள். மகிழ்ச்சி.